எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. ஹல்லேலூயா. உன்னை பார்த்து மனிதர்கள் நீ ஒன்றுக்கும் உதவ மாட்டா, உன் குடும்பம் ஒன்றுக்கும் உதவாது, உன் கணவன் குடிக்கிறார், உன் மனைவி உனக்கு சரியில்லை, உன் பிள்ளை சரியில்லை, நீ கடனாளியாக போனா, நீ வியாதி பிடித்து அமேன் ஒன்றுக்கு உதவாம போயிட்டா, இனி அவ்வளோதான் அந்த குடும்பம், ஏதோ நீ அவ்வளவுதான். ஹல்லேலூயா. இனி நீலாம் எழும்ப முடியாது, ஏதோ பூமிக்கு பாரமாக அப்படியே வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான், அவ்வளோதான், உன் குடும்பம் முடிந்து விட்டது என்று சொன்னது நிமித்தம் அழுது கொண்டு இருக்கீங்களா? உன் கணவன்லாம் திருந்த மாட்டார், உன் பிள்ளைலாம் நீ படிக்க வைக்க முடியாது, அவர் எங்கே திருந்த போகிறார்? அவர் குடிய விட்டுலாம் திருந்த மாட்டார். ஹல்லேலூயா. அப்படி நினைத்து சொன்னது நிமித்தம் அழுது கொண்டு இருக்கீங்களோ? உனக்கெல்லாம் குழந்தெல்லாம் இருக்காது, நீ எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உனக்கு குழந்தை இருக்காது, உனக்கு நீ எத்தனை நேரம் எக்ஸாம் எடுத்தாலும் உனக்கு வேலை கிடைக்காது, கடன்லாம் அடைக்கலாம் வழி திறக்காது என்று சொல்லி மனிதர்கள் சொன்னது நிமித்தம் நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டு வார்த்தை சொல்லுது, உன்னை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் இயேசு வருகிறார். ஆமென். ஹல்லேலூயா. 1 நாளாகமம் 29:12 ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலேயே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவம் வல்லமை உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். பத்தியில ஐஸ்வர்ய கனமும் அவரால் தான் வருகிறது பாருங்க. எல்லாவற்றையும் ஆளுகிறவர் அவர்தான். அவருக்கு சத்தும் வல்லமை உண்டு. அவர் உங்களை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். மனுஷனுடைய கரத்தினால இன்னைக்கு சபிக்கப்பட்டு சூழ்நிலைகளை சபிக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய கரத்தினால மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கவும் கனத்தை கொடுக்கவும் அவரால் ஆகும் பாருங்க. மனுஷங்க சொன்ன வார்த்தை நிமித்தம் நீங்கள் அழுது அழுது புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஐயோ அவங்க இப்படி பேசிட்டாங்களே, இனி என் குடும்பம் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி பாருங்க, நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை சுகமாக்குவேன். யார் சொன்னா என்ன? நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன். தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவர் சமூகத்து வந்து வார்த்தையெல்லாம் பாருங்கள், ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் சொல்லிருங்க, ஏசப்பா இப்படிலாம் என்னை பேசிட்டாங்கப்பா, இப்படிலாம் என்னை வேதனைப்படுத்துகிறாங்கப்பா, என்னால் முடியலப்பா, தாங்க முடியலப்பா, உங்கள் பாதத்திலே நான் வந்து வைக்கிறேன், அதில் என்ன மேன்மைப்படுத்துங்கப்பா, என்னை பலப்படுத்துங்கப்பா. எந்தெந்த மனிதர்கள் என்னை பேசினார்களோ அந்த இடத்துல என்னை உயர்த்தி காட்டுங்க. ஹல்லேலூயா. பாருங்க, எங்கே பார்த்தாலும் பாருங்கள் கவலை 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 கவலை, சோர்வு, செபிக்க முடியலை. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமாக வாழ முடியல பாருங்க. தேவனோடு சஞ்சரித்தான், தேவனிடத்தில் கேட்டால் அவர் அதிசயம் கண்டிப்பாக செய்வார் பாருங்க. ஆனால் பாருங்க, தேவனிடத்தில் கேட்க முடியாதபடி யார் யார்கிட்டையோ சொல்லி சொல்லி அழுது பாருங்க. மிகவும் வேதனைகள், கண்ணீர்கள், அவமானம். அவங்க இங்கே கேட்டு பரவாயில்ல விசாரிக்கிற மாதிரி கேட்பாங்க. நான் உனக்கு அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், நான் உனக்கு செபிக்கிறேன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஆனால் பாருங்க, அங்கே போய் என்ன செய்வாங்க, அவமானமாக பேச, இது வேணும், இது மேலேயும் அவளுக்கு வேணும், இந்த குடும்பத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. கண்ணு காது மூக்கு வச்சு அங்கே பேசி பாருங்க, உங்களை அவமானப்படுத்துவாங்க. ஆனால் தேவனுடைய பாதத்தில் உட்கார்ந்து நீங்கள் சொல்லும் பொழுது அவர் யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். தூதர்களோடு வருவார். சேனைகளை கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த பலப்படுத்த வருவார். அவரிட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்கள் விலையேற பெற்றது. ஒவ்வொரு நிமிஷமும் விலையேற பெற்ற நேரம் பாருங்கள். மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. அவருடைய சமூகத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜெபிக்கிற நேரம் பாருங்க, உங்களை பலவானாய் மாற்றும். உங்களை பாருங்க, அவன் ஒரு சமாதானத்துல கொண்டு போவா, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்களை கொண்டு போவார், சந்தோஷத்துல கொண்டு போவார் பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, என்னுடைய கஷ்டத்தெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நான் சொன்னேன், இவ்வளோ கஷ்டம் இருக்குது, என் ஹஸ்பண்ட் இவ்வளோ தூரம் நீ வேதனைப்படுத்துகிறாரு, என்னால் தாங்க முடியல, நீ எனக்காக ஜெபிப்பாயான்னு சொல்லி கேட்டாங்களாம். உனக்காக ஜெபிக்கன்னு சொல்லி எல்லா கஷ்டத்தையும் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. ஹல்லேலூயா. ஆனால் பாருங்க, ஒரு 2 நாள் கூட ஆகலை, அந்த கஷ்டத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. ஒரு 2 நாள் கழித்து பாருங்க, இவன் கணவன் மனைவியுமா வெளியே வண்டியில் போகிறாங்க. அப்போ பார்த்து இவங்க ஃபோன் பண்ணுறாங்க, எங்கம்மா இருக்கான்னு சொல்லி. நானும் எங்கள் ஹஸ்பண்டு வெளியே போகிறோம், கடைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று தான் சண்டைன்னு சொன்னால் இன்றைக்கி ஹஸ்பண்டோட வண்டியில் போகிறேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே இவங்களுக்கு அப்படியே மனசு பதறிட்டு, சண்டை போட்ட உண்மைதான், ஆனால் கர்த்தருக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்தார். அவங்க மனதுக்குள்ள அப்படி ஓடுது, ஆனால் இவ எப்படி பேசுகிறாளே, ஏற்கனவே யார்கிட்டையும் சொல்லி பாருங்க, அவங்க வந்து கேட்காங்க, அவங்க வீட்டில் எப்படி ஒரு பிரச்சனை ஆமலான்னு சொல்லி அங்கேயும் சொல்லி என்னை கேவலப்படுத்திட்டு அவங்க கேட்காங்க, இப்போவும் இப்படி பேசுகிறாளேன்னு சொல்லி மனசு அவங்களுக்கு வேதனை ஆயிடுச்சு. இதே பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து நீங்கள் செபிக்கும் பொழுது அவர் யார்கிட்டையும் சொல்ல மாட்டார் பாருங்க. அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், பலப்படுத்துவார் பாருங்க, சமாதானம் கொடுப்பா, சந்தோஷம் கொடுப்பா. சிலவங்க சொல்லுவாங்க, என்கிட்ட சொன்னாதான் அம்மா என் கவலை தீரும், என்கிட்ட சொல்லலைன்னு சொன்னால் என் பாரம் அப்படியே நெஞ்சு வலியிலே நான் இறந்துருன்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. இல்லை தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா. உங்களுக்கு அதிகமாக தான் வேதனை பெருகும் பாருங்க. தேவனோடு பேசும் பொழுது, அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் காரியங்களை வாக்கி அவர் சொல்லாதம்மா, உன் கண்ணீரை துடைத்துக்க, நான் உன் கண்ணீர் நானே துடைக்க, அழாத, உன்னை மேன்மைப்படுவன், பலப்படுத்துவேன், பிரச்சனை மாறுமா, நீ ஏம்மா அழுதுகிட்டு இருக்கா? அதில் வாரத்தில் ஒரு நாள் பாஸ்டிங் போட்டு செபிமா, ஆமே வசந்த சொல்லி ஜெயம் ஜெயம் எடுமா, என்னோட சஞ்சரிவான்னு சொல்லுவார் பாருங்க. அதுதான் பரம தகப்பன் பாருங்க. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. உங்கள் குடும்பம் அவ்வளோதான் சொன்ன மக்கள் மத்தியில் கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். முடிந்து விட்டது நீங்கள் உங்கள் வாயினால் சொல்லலாம், மற்றவர்கள் சொல்லலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, உன் துக்கர்கள் முடிந்து போகும். அந்த பிரச்சனை, அந்த பாடு, அந்த துக்கம் உனக்கு முடிந்து போகும். நீ முடிந்து போக மாட்டாய். கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். நீ ஒரு நாள் முடிந்து போக மாட்டாய். என்னுடைய சமூகத்தில் உண்ட வைகி நீ முடிந்து போக மாட்டா. உன்னை வேதனைப்படுத்துகிற, உன்னை சஞ்சலப்படுத்துகிற அந்த பாடுகள், அந்த பிரச்சனைகள் முடிந்து போகும், முடிந்து போகும். நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், உன்னை நான் பலப்படுத்துவேன், உன்னை சுகமாக்குவேன். அல்ல, நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகி கர்த்தர். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டு உண்டோ? என் கரம் குறுகி போயிட்டோ? அல்லேலூயா. ஐயோ, நான் ஜெபித்து பார்க்க எனக்கு அற்புதம் நடக்கலையே. இல்லை தேவ பிள்ளைகளே, இன்னும் தேவனை நோக்கி கூப்பிடுங்க. தாவீதின் குமாரன் எனக்கு இரக்கம்னு சொல்லி குருடன் கூப்பிட்டான். பின்னும் அதிகமாக கூப்பிட்டு எல்லாரும் அதட்டினாங்க. பின்னும் அதிகமாக கூப்பிட்டான். கூப்பிட கூப்பிட தேவன் இறங்கி வந்து கண் பார்வை கொடுத்தார். கர்த்தர் உங்களையும் விடுவிப்பார், உங்களையும் மேன்மைப்படுத்துவார், உங்கள் குடும்பத்தை ஒரு பலப்படுத்துவார், குடும்பங்களை ரட்சிப்பார். உன் கணவன் நாம் மதுபானத்தில் விடுதலை பெறுவாங்க. உன் கணவனை கர்த்தர் ரட்சிப்பார், மனைவியை ரட்சிப்பார், பிள்ளைகளை ரட்சிப்பார். பிள்ளைகளை நிமித்த பாடு அனுபவிக்கலோ, கணவன் நிமித்த மனைவி நிமித்த பாடு அனுபவிக்கீங்களோ, கர்த்தர் அதெல்லாம் மாற்றி போட்டு உங்களை மேன்மைப்படுத்த பலப்படுத்த வருகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பாருங்க. அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. நீங்கள் இப்படி பிள்ளைகள் அழுது புலம்பிக் கொண்டிருக்காங்க, எல்லாம் முடிஞ்சிட்டு இனி அவ்வளவுதான் என்று சொல்லி அழுகிற பிள்ளைகளுக்கு அப்போ அந்த வார்த்தை ஆறுதலின் வார்த்தையாய், விடுவிக்கிற வார்த்தையாய், ஆசீர்வதிக்கிற வார்த்தையாய் இந்த குடும்பத்தில் நீங்கள் அசைவாடுங்கப்பா, அசைவாடு, மேன்மைப்படுத்துங்கப்பா, பலப்படுத்து, ஒரு வேலையை கொடுத்து மேன்மைப்படுத்துங்கப்பா, ஒரு வீட்டை கொடுத்து மேன்மைப்படுத்துங்கப்பா, கடனை அடைத்து மேன்மைப்படுத்துங்கப்பா, இறங்குங்கப்பா. அந்த பிரச்சனை முடியட்டும், அந்த பாடுகள் முடிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அதிசயங்களை காண பண்ணுங்க. அதிசயமானவரே, அதில் வந்தாலும் அதிசயம், போனாலும் அதிசயம், இருந்தாலும் அதிசயம் நடக்கும்படியாய் தேவன் இறங்கி வருவீராக. அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக இயேசப்பா. கண்ணீரை துடைப்பீராக, உடைய கண்ணீரை துடைப்பீராக. உடைய புலம்பல் ஆனந்த களிப்பா இன்றைக்கு மாறட்டும். பலப்படுத்துங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா, உடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க, வியாதிகளை சுகமாக்குங்க, கடன் பிரச்சனை அடைபட இயேசப்பா வழி திறந்து கொடுங்க.
வேண்டாப்பா, கடனிலே மூழ்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா. வியாதியிலே தத்தெடுத்து கொண்ட பிள்ளை வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க. மந்திரவாதத்தினால கட்டப்பட்ட குடும்பங்களை விட்டுவீங்க இசப்பா, விட்டுவீங்கப்பா, விட்டுவீங்கப்பா. கெஞ்சுகிற மண்டாடுகிறப்பா. உம்முடைய பிள்ளைகள் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்க வைப்பீராக. மேன்மைப்படுத்தும், பலப்படுத்தும், அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா, அற்புதங்களை காண பண்ணுங்க இசப்பா. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. அதிசயம் நடக்கட்டும். நல்ல தூக்கத்தை கொடுங்க, வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.